மனிதரில் புனிதர் புனித லீமா ரோஸ். இவரின் பெற்றோர் ஸ்பெயின் நாட்டினர். இவர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டில் தென் அமெரிக்காவில் பெரு மாநிலத்தில் லீமா நகரில் பிறந்தவர். இசபெல்லா என்பது இவரது திருநீராட்டு பெயர். இளவயதில் புனித சியன்னா கத்தரீனை தம் முன்மாதிரியாக தேர்ந்து கொண்டார். நல்ல அழகி. மற்றவர்களுக்கு இதனால் இடறலாக இருக்கக்கூடாது என்று நினைத்து மிளகுத்தூள் கொண்டு தமது முகத்தில் தேய்த்து அழகற்றவராக்கி கொண்டாள். ஒரு பெண் இவருடைய விரல்களும் தோல் நிறமும் மிக அழகாக இருக்கின்றன என்று சொன்னதுதான் தாமதம். விரல்களையும் உடலையும் சுண்ணாம்பினால் தேய்த்து கொண்டார். விளைவாக ஒரு மாத காலமாக ஆறாத காயங்களால் உடை உடுத்தி கொள்ளவும் இயலாமல் போயிற்று. இச்சூழலில் இவரின் பெற்றோர் செய்து வந்த தொழிலில் பயனில்லாது போயிற்று. ரோஸ் பகல் முழுவதும் தோட்ட வேலையும் தையல் வேலையும் மாற்றி மாற்றி பார்த்து ஓரளவுக்கு குடும்பத்தை காப்பாற்றினார். பத்து ஆண்டுகள் திருமணத்திற்கு இசையாமல் பெற்றோருடன் போராட வேண்டியதாயிற்று. அவர்களது திட்டத்தை முழுமையாக முறியடிக்க கற்பு வார்த்தைப்பாடு எடுத்துக்கொண்டு புனித டொமினிக் மூன்றாம் சபையில் சேர்ந்து கொண்டார். தோட்டத்தில் தமக்கென்று ஒரு குடிசையை அமைத்து கொண்டு தனிமை, தவம், ஜபம் ஆகியவற்றில் நேரத்தை செலவிட்டார். தலையில் பிறர் பார்க்காத வண்ணம் ஒரு முள்முடி, தவ உடை இவற்றை பயன்படுத்தினார். பல அருங்கொடைகளை இவர் மீது இறைவன் இந்நாட்களில் பொழிந்தாலும் பதினைந்து ஆண்டுகளாக தம் தோழிகளிடமிருந்தும் மற்றவர்களிடமிருந்தும் ஏளனத்திற்கு இலக்கானார். இதைவிட மனதிற்குள் கடுமையான போராட்டத்தை சந்தித்தார். கடைசி மூன்று ஆண்டுகள் வேறொருவர் வீட்டில் தங்கியிருக்கும் போது கடுமையான நோய்வாய்ப்பட்டார். இச்சூழலில் இவரது ஜபம், இறைவா, எனது துன்பங்களை பெருக்கும் அதே வேளையில் எனது ஆன்மாவில் உமது அன்பு பற்றி எரியச் செய்யும்.
முப்பத்தி ஒரு வயதில் இறைவன் திருவடி சென்றடைந்தார். நகரின் அதிகாரிகளும் பிரபுக்களும் மாற்றி மாற்றி இவரது உடலை கல்லறைக்கு தூக்கிச் சென்றனர். இவர்தான் புதிய உலகின் முதல் புனிதை. தனது இல்லத்தில் தனியாக தனக்கென ஒரு குடிசை தயாரித்த பிறகு வீடிழந்த சிறுவர் சிறுமியர்களையும் நோயாளிகளையும் கைவிடப்பட்ட முதியோரையும் பேணி வந்தார். பெரு மாநிலத்தில் இத்தகைய தொண்டுதான் பிற்காலத்தில் பெரிய அளவில் எழுந்த தொண்டுகளுக்கு அடிக்கல்லாக அமைந்தது. புனித லீமா ரோஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.